குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு vijayaramachandran. இன்றைக்குங்க ஒரு அற்புதமான பதிவு என்ன தெரியுமா? ஒரு நான்கு எழுத்து மந்திரம்ங்க, நற்பவி. அதாவது பிரபஞ்ச ஆசீர்வாதத்துடன் நமக்கு நடக்க வேண்டிய நல்ல பலன்களை அப்படியே எனக்கு தா என்று நாம் சொல்வதுங்க. நம்மை சுற்றி எப்பவுமே நல்லது நடந்து கொண்டே இருக்கும். இந்த நற்பவி என்ற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்காங்க. நான் என்னோடய கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு மூணு பேர் மெயில் போட்டிருந்தாங்க, நீங்கள் எதுக்கு எல்லா கமெண்ட்ஸுக்குமே நற்பவி நற்பவி தரீங்க? ஏன்னா சொல்கிற எனக்கும் அது நல்லது, படிக்கிற உங்களுக்கும் அந்த ஒரு நிமிஷம் ஒரு நல்ல வைப்ரேஷன், ஒரு நல்ல சக்தியை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குங்க. நற்பவி நற்பவின்னு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நம்ம ஒரு இருபத்தி, அதாவது எந்த வேலை செய்தாலும் நம்ம மனசுக்குள்ளே இந்த நற்பவின்ற அந்த எழுத்து, இந்த மந்திரம் இரு போயிட்டே இருக்கணுங்க. இன்னும் ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, அமைதியாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதுங்க ஒரு மூச்சு பயிற்சி செய்துட்டு கண்களை மூடி ஒரு தியானம் செய்துட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த நற்பவி நற்பவி நற்பவின்னு எழுதிட்டே இருங்களேங்க. அது இன்னும் உங்கள் வீட்டுக்கும் சரி, நீங்கள் எந்த இடத்துல உட்கார்ந்து எழுதுறீங்களோ அந்த இடத்திற்கும் ஒரு நல்ல அற்புத பலன்களை கொண்டுட்டு வந்து தருங்க. அருமையான சித்தர் சொன்ன இந்த மந்திரம், இதை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண மேலும் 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 வாழ்க்கையில் நமக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்குங்க. நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், நமக்கும் எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you so much.